வணக்கம், நான் Sudharson Mahesh. சில நாட்களுக்கு முன்னாடி காங்கிரசினுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் ஜோடங்கர் தமிழகத்துக்கு வந்திருக்கிறாரு. 2 நாள் இருந்திருக்கிறாரு. சத்தியமூர்த்தி பவன்ல 2 நாள் 2 கூட்டங்கள் நடத்திருக்கிறாரு. முதல் நாள் கூட்டத்துல மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் இல்லாம ரெண்டாவது கட்ட தலைவர்கள், பல அணிகளை சேர்ந்த தலைவர்களோட வந்துட்டு ஒரு கூட்டம் நடத்திருக்கிறாரு. சோ அந்த கூட்டத்தில் கலந்துகிட்ட தலைவர்கள் அவர்கள் பேசும் பொழுது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாம திமுகவோட அலையன்ஸ்லயே தான் இருக்கிறோம், அலையன்ஸ்லயே தான் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ அவர்கள் வந்துட்டு இந்த முறை கண்டிப்பா ஜெயிக்கணும் அப்படின்றதுனால 200 தொகுதிகள்ல அவர்கள் போட்டியிடணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நமக்கு கம்மியான தொகுதிகள் தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு மெசேஜை தட்டி விட்டுருக்கிறாங்க. கிடைக்கக்கூடிய கம்மியான சீட்லயுமே ஆதரவாளர்கள், பெரிய பெரிய தலைவர்கள், அவர்களினுடைய வாரிசுகள் அவர்களே போட்டியிட்டு இருக்கிறாங்க. நிறைய மாவட்டங்கள்ல காங்கிரஸ் கட்சி போட்டியிடாமலே இருக்குது. காங்கிரஸ் கட்சி வளரணும், கட்சி இருக்குது அப்படின்றது தெரியணும், வளரணும் அப்படின்னா நாம வந்துட்டு அதிகமான தொகுதிகள்ல போட்டியிடணும், ஆட்சியில பங்கு கேட்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அந்த தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த ஒரு விஷயத்தை அப்படியே கேட்டுக்கிட்ட கிரிஷ் ஜோடங்கர் அடுத்த நாள் மாநில அளவுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மாவட்டத்தினுடைய தலைவர்கள் இவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். நீங்க ஏன் வந்து திமுகவை இவ்வளோ தாங்கி பிடிக்கிறீங்க, நாம ஏன் வந்து மற்ற ஆப்ஷன்ஸை தேடக்கூடாது, திமுகவை அப்படி தாங்கி பிடிக்க வேண்டிய தேவை என்ன அப்படின்ற மாதிரியான கேள்விக்கு அவர்கள் கிட்ட பதில் சொல்ல முடியாம கொஞ்சம் திணறி தான் போயிட்டாங்களாம். ஸோ இன்னொரு பக்கத்துல, ஏன்னா போன எலெக்ஷனோட பார்க்கும் பொழுது வாக்கு சதவீதம் அப்படின்றது கம்மியா தான் இருக்குது. ஸோ திமுகவுக்கு கூட்டணி அப்படின்றது தேவைதான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நாம வந்துட்டு கொஞ்சம் கராரா அதிகமான சீட் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டு பார்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னா ஆப்ஷன் 2 செலக்ட் பண்ணலாம். விஜயோட ஏன் போகக்கூடாது, விஜயோட போயிட்டு சரிபாதி இடங்கள்ல வாங்கி நாம ஏன் போட்டியிடக்கூடாது, நாம இந்த சென்ஸ் நாம மட்டும் கிடையாது, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் இந்த மாதிரியான கட்சிகளை கூட்டிட்டு வந்து நாம ஏன் விஜயோட வந்துட்டு ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணக்கூடாது, விஜய் கிட்ட ஒரு நல்ல கரிஷ்மா இருக்குது, பெண்கள் கிட்ட ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது, சிறுபான்மையினரினுடைய வாக்கையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கத்துல விஜய் மேல எந்த சாயமுமே பூச முடியாது, ஏன்னா அவர் இப்பதான் முதல் தேர்தலை சந்திக்கிறார் அப்படின்றதுனால ஒரு பிரச்சனை கிடையாது. அவர் இதுவரைக்கும் பாஜகவை திமுகவை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரே தவிர காங்கிரஸ் மேல எந்த விதமான விமர்சனத்தையும் வைக்கல. சோ நாம ஏன் வந்துட்டு அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனை தேடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. சோ இதற்கு மாநில அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் கிட்ட பதில் இல்லாம அப்படியே வந்து முடிச்சிருக்கிறாங்க. சரி, ஓகே, நான் அந்த ஒரு விஷயத்த வந்துட்டு மேலெடுத்துக்கிட்ட பேசுறேன் அப்படின்ற மாதிரி கிறிஸ் ஜோடங்கர் சொல்லியிருக்கிறாராம். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இதே மாதிரியான ஒரு விஷயம் வந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த விஷயம் சீரியஸா போகுமா அப்படின்னு பார்த்தோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் மாதிரி சீட்டை அதிகரிக்கிறதுக்கான ஒரு வேலையா இருக்குமே தவிர மேக்சிமம் அவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெளில வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஒருவேளை அழுத்தம் கொடுத்தார்கள் அப்படின்னா திமுக அவர்களுக்கு அதிகமான சீட்ஸ் கொடுக்கலாம். ஸோ இது வெற்றியில கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஏன்னா திமுக அதிகமான தொகுதியில போட்டியிடணும் அப்படின்ற மாதிரி பிளானிங்ல இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான கட்சிகள் நெருக்கடி கொடுத்தார்கள்னா அவர்களுக்கு அதிகமான தொகுதிகள் கொடுக்க வேண்டிய சூழல் இருந்தது அப்படின்னா திமுக குறைவான தொகுதிகளில் போட்டியிடும். ஸோ இது கண்டிப்பா வெற்றியில ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ பார்க்கலாம் இது என்ன மாதிரியான நகர்வை நோக்கி நகருது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.